ராவணனுக்கு நந்தி கொடுத்த சாபம். மாபெரும் சிவபக்தன் ராவணன் ஒரு நாள் கைலாசம் செல்ல முடிவு செய்தான். அங்குச் சென்று நந்தி தேவரை பார்த்து பெருமிதமாகச் சொல்கிறான். உன்னுடைய எஜமானரை சிவனை பார்க்க வேண்டும் என்றான் ராவணன். நந்தி மிகவும் பணிவுடன் பதிலளிக்கிறார். இப்போது சிவபெருமான் தரிசனத்திற்கு இல்லை, தயவு செய்து காத்திருங்கள். ஆனால் அகந்தை நிறைந்த ராவணன் நந்தியின் உருவத்தை இகழ்ச்சியுடன் பார்த்தான். மான் முகமா இது? வனர மாதிரி இருக்கே என்று கிண்டலாக சிரிக்கிறான்.
இதைக் கேட்ட நந்தி அதீத கோபத்துடன் சாபமிடுகிறார். உனது அழிவுக்குக் காரணம் மிருகமுகம் உடைய வானரர்களே ஆகஸ்ட் இருப்பார்கள். காலம் கடந்து அந்த சாபமே பலிக்கிறது. வானர சேனையுடன் ராமர் ராவணனை வீழ்த்துகிறார். இந்த கதை நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம், பக்தியில் அகந்தை இல்லை. பணிவும் பரிபூரண நம்பிக்கையும் இருந்தால் தான் இறைவனை அடைய முடியும். ஓம் நம சிவாய.